Welcome to Divine Light. நான் உங்கள் Ashwini. Divine Light சேனலில் இன்று ஒரு சிறப்பு வீடியோ. ஏனெனில் இது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் தினம், ஈஸ்டர். ஈஸ்டர் என்றால் என்ன? ஈஸ்டர் என்பது கிறிஸ்தவர்கள் கொண்டாடும் மிகவும் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இது இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து மூன்றாம் நாளில் உயிருடன் எழுந்ததை நினைவு கூறும் நாள். ஈஸ்டரின் முக்கியத்துவம்: இயேசு நம்மை மீட்பதற்காக தன் உயிரை சிலுவையில் தந்தார். அவர் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுந்தார். இதுவே உயிர்த்தெழுதல். இதுவே நம்மிடம் நம்பிக்கையை உருவாக்குகிறது. மரணம் முடிவல்ல, உயிர் வாழும் நம்பிக்கையுடன் நம் வாழ்க்கை தொடரும். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இந்த வசனம் நமக்கு வாழ்க்கையின் நம்பிக்கையை தருகிறது. இயேசுவின் உயிர்த்தெழுதல் நமக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கிறது. இயேசு மனிதனின் பாவங்களை மன்னிக்க நம்மை மீட்கவே சிலுவையில் தன் உயிரை தந்தார். ஆனால் அவர் மரணத்தில் தங்கிவிடவில்லை. மூன்றாவது நாளில் உயிருடன் எழுந்தார். அந்த நாளேதான் ஈஸ்டர் தினம். இயேசு கிறிஸ்து மனிதர்களுக்காக திருச்செயல்களை செய்து வந்தார். அவர் அன்பை கற்றுத்தந்தார், பாவங்களை மன்னித்தார், நோயாளிகளை குணப்படுத்தினார். ஆனால் மக்கள் சிலர் அவரை புரிந்து கொள்ளவில்லை. அவரை பொய்யான குற்றங்களுடன் பிடித்து சிலுவையில் அடித்தார்கள். அவர் தன் உயிரை தந்தார் நம்மை மீட்கவே. மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்தில் இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். அவர் மரித்த பின் அவரின் உடல் கல்லறையில் வைக்கப்பட்டது. அவரிடம் சீடர்கள் துக்கத்தில் இருந்தார்கள். ஆனால் மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு அதிசயம் நடந்தது. மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். இயேசு கல்லறையிலிருந்து உயிருடன் எழுந்தார். அது மரணத்தின் மேல் வெற்றி. அது நமக்காகவும் நமக்கும் ஒரு புதிய வாழ்க்கையை தரும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நமக்கே சொல்லுகிறது, நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை இல்லை. மரணம் முடிவல்ல. உண்மையான நம்பிக்கை நம்மை உயிருடன் வாழ வைக்கும். யோவான் பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தில் இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன். இந்த ஈஸ்டர் நாளில் நாமும் இயேசுவை போல வாழ முயற்சி செய்யலாம். அன்பு, மன்னிப்பு, கருணை இவையெல்லாம் தேவன் நமக்கு கற்றுத்தந்தவைகள். நாம் மற்றவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கலாம், துன்பப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்கலாம். சின்ன சின்ன காரியங்களிலும் இயேசுவின் ஒளியாக வாழலாம். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நீங்கள் உங்கள் வாழ்வில் எந்த நிலைமையில் இருந்தாலும் இந்த ஈஸ்டர் உங்கள் உள்ளத்தில் ஒளியாக இருக்கட்டும்.
இயேசுவின் உயிர்த்தெழுதல் உங்கள் வாழ்விலும் புதிய ஆரம்பத்தை தரட்டும். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில், அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். இன்று உங்கள் குடும்பத்திற்குள் புதிய வாழ்க்கை ஆரம்பமாகட்டும். அவரின் உயிர்த்தெழுதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கரிசனை உருவாக்கட்டும். இந்த வீடியோவில் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் மகிமையை பற்றி பகிர்ந்துள்ளேன். ஈஸ்டர் என்பது மரணத்தின் மேல் இயேசுவின் வெற்றி மற்றும் நமக்கான நம்பிக்கையின் ஆரம்பமாகும். இந்த வாழ்வியல் செய்தி உங்களை ஆசிர்வதிக்கட்டும். ஈஸ்டர் நமக்கு கொடுக்கும் பாடம்: இயேசுவின் உயிர்த்தெழுதல் நம்மை நினைவுபடுத்துகிறது. மன உறுத்துதல், நீங்கள் தனியாக இல்லை. மன்னிப்பு, பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. புதிய வாழ்க்கை நம்பிக்கையுடன் ஆரம்பிக்கலாம். நாமும் ஒரு நாள் இயேசுவுடன் வாழலாம். நம் வாழ்க்கையில் இயேசுவின் உயிர்த்தெழுதலின் தாக்கம்: துயரத்தில் நம்பிக்கை, இருளில் ஒளி, மரணத்தில் நம் மீட்பு, வாழ்க்கையில் புதிய தொடக்கம். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்யுங்கள். Divine Light சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.